Perundurai சுற்றுவட்டார மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரங்கள் மற்றும் எவ்வளோ மஞ்சள் வரத்தாச்சு, அதில் எவ்வளோ விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட மூட்டை, அதாவது ஒரு குவிண்டால் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி மூணு ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் பதினோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் இருந்து அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்த மஞ்சள் மூட்டைகள் வரத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு மூட்டைங்க. அதில் விற்பனையான மூட்டை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு மூட்டைங்க. மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் வந்துங்க இப்போ வித்துட்டு இருக்கிற மஞ்சள் விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதான்னு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு ஏக்கர் மஞ்சள் சாகுபடி பண்ணி அதை அறுவடை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு கமெண்ட்டையும் கீழே பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் நாங்கள் கொடுக்குற தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எங்கள் சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.